தளபதி ரசிகர்கள் அனைவருக்கும் ஒரு மெய் சிலுக்க வைக்கிற ஒரு நியூஸை தான் நீங்கள் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் ஆல்மோஸ்ட் இதை பார்த்துருப்பீங்க. ஜப்பான்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தளபதி அவர்களை பார்க்கறதுக்கு ஒரு 4-5 பேர் வந்திருக்காங்க. ஸோ அவரை பார்க்க முடியுமா முடியாதா எல்லாமே ஒரே குழப்பத்தோட தான் வந்திருக்காங்க. முதல்ல அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம தலைவரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போனோன்னா அவர் இல்லை, இந்த மாதிரி பனையூரில் மீட்டிங் நடக்குது, அங்கே போஸ்டிங்கெல்லாம் போடுறாங்க, கட்சியோட வேலைகள் போகுதுன்னு தெரிஞ்சோடனே இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா பனையூரில் இருக்கிற நம்ம தமிழக வெற்றி கழகத்தை அலுவலகத்தை வந்து தேடி வந்திருக்காங்க. அங்கே வந்தோடனே கேட்டு வாசலில் இந்த மாதிரி ஜப்பான்லேருந்து வந்திருக்காங்க தெரிஞ்சோடனே இமீடியட்டாக நம்ம கழக பொதுச் செயலாளர் அவங்கள உள்ள கூப்பிட்டு நிற்க வச்சிருக்காங்க. ஸோ விஜயண்ணனுக்கு இந்த நியூஸை தெரியப்படுத்தணும்னு அவர் உடனே இறங்கி வந்து அவர் கையால் அந்த வந்த 4 பேருக்கும் சால்வை போட்டிருக்காங்க. அவங்க அந்த கையில் எழுதின அந்த கையில் போட்டிருந்த வாட்சில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரோட ஃபோட்டோ இருந்தது. தலைவரோட ஃபோட்டோலாம் காமிச்சு அது அவங்களோட ஒரு ஹாப்பி மூமெண்ட்னே சொல்லலாம், எக்ஸைட்மெண்ட்டான ஒரு மூமெண்ட்னே சொல்லலாம். அவங்க உட்காந்து சாப்பிட வச்சு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது எந்த ஊர்லேயும் எந்த நாட்டிலையும் இது நடக்காதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தலைவரால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியும். ஸோ அவங்களும் ஹாப்பியாக கிளம்பி போனாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் பயங்கரமாக ட்ரெண்டிங்காக இருக்குது. என்னதான் ஒரு கட்சி ஆரம்பித்தாலும் ரசிகர் பட்டாளம் குறைவதில்லைன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஸோ நீங்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்க முகத்தில் வர சந்தோஷம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.